காலேஜ் மேனேஜ்மெண்ட் இப்போலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நடந்தது, ஒரு விஷயம் வந்து அதனால் என் காலேஜ்க்கு கெட்ட பேர் வருது அப்படின்னா, அந்த விஷயத்தை எப்படி மூடி மறைக்கலாம் அப்படின்றது தான் வந்து இப்போ இருக்க காலேஜ் மேனேஜ்மெண்ட்லாம் பார்க்குறாங்களோ. எய்தர் காலேஜ் ஆர் ஸ்கூல், ஒரு ரெப்யூட்டட் காலேஜோ ஒரு ரெப்யூட்டட் ஸ்கூலோ இருந்தால் அங்கே ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது எப்படி மறைக்கலாம்னு பார்க்குறாங்களே தவிர, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், அங்கே எப்படி சேஃப்டியை என்ஷூர் பண்ணலாம், அங்கே எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல முறையில் ஒரு கல்வியை கொடுக்கலாம் அப்படின்றதுல இன்னைக்கு இருக்க காலேஜ் மேனேஜ்மெண்ட் இந்த ஒரு விஷயத்த பார்க்க தவறிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு. இது வந்து நிறைய வகையில் நம்ம இப்போ பார்க்குற செய்தி நிறுவனங்களாக இருக்கட்டும், செய்தி சேனல்களாக இருக்கட்டும், நம்ம பார்க்குற நிறைய விஷயங்கள்ல இந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது முக்கியமாக நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமா இது இருந்துக்கிட்டே இருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல்லான காலேஜா, இந்த விஷயத்த மூடி மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான காலேஜா, நீ இது மேலே கை வச்சுனா நான் உனக்கு டிசி கொடுத்துருவேன், உனக்கு இன்டர்னல் மார்க்ஸில் கை வச்சிருவேன் அப்படின்றது வந்து ஒவ்வொரு காலேஜ்லையுமே எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருக்க ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இங்கே ஒரு பெரிய விஷயம் நடந்து அதை நீ வெளியே கொண்டு போனாலே உனக்கு இன்டர்னல் மார்க்ஸில் கை வச்சிருவேன், டிசியை கொடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டுறது வந்து எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to channel மக்களே. நான் உங்கள் கண்மணி தான் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ போடுறோம். பட் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மெயினான ரீசன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த எந்த செய்தி நிறுவனமும், எந்த செய்தித்தாளும், எந்த ஒரு சோஷியல் மீடியாவும், எந்த ஒரு யூடியூபரும், எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சரும் பகிராமல் இருக்கிறது தான் நான் இதை போடுறதுக்கான ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. ஸோ யாருமே போடலையே, உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 24th, அதாவது செப்டம்பர் 24 அன்னைக்கு எனக்கு இது ஒரு ஸ்டோரியாக நம்ம எப்பவுமே வந்து we stand for அப்படின்னு போட்டு ஆட் யுவர்ஸ்ன்னு போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியாக நான் பார்த்தேன். பார்த்து அந்த விஷயத்தை படித்தோடனே நானுமே அதை ஷேர் பண்ணலாமே அப்படின்னு நான் ஷேர் பண்ணேன். ஸோ அடுத்த நாள் எப்பவுமே நம்ம இதை ஷேர் பண்ணும் போது அது ஒரு செய்தித்தாள்லையோ ஒரு செய்திகளையோ வாசிப்பாக நம்ம பார்க்க முடியும். பட் இந்த ஒரு செய்தியை நான் எந்த ஒரு சேனலையுமே பார்க்கல. ஏன் we stand for அப்படின்னு போட்ட யாருமே இதை பற்றி அதுக்கப்புறம் பேசவே இல்லை. நான் எந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த ஸ்டோரி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது ஆர்ஐடியில் ஒரு ஐடி அப்படின்றது Rajalakshmi Institute of Technology, அந்த காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணு, சீனியர் பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படிங்கும் போது வீடியோ எடுத்திருக்காங்க. அது யாரு என்ன அப்படின்றது ஒரு பெரிய பேசும் பொருளாச்சு. இந்த பொண்ணுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு தான் இந்த ஸ்டோரியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது இது பெரும்பாலும் கூகுள் ஆர்டிக்கல்ல கூட இதை பற்றி நான் தேடும் போது எனக்கு கிடைக்கல. இன்ஸ்டாகிராம்லேயோ ரெட்டிட் அப்படின்ற ஒரு சோஷியல் மீடியா தளத்துலையும் ஒரு சில இன்ஃபர்மேஷனை வச்சு தான் எனக்கு கிடைச்சிது.
பட் இதுக்கான வீடியோ ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இல்லை. பட் ஒரே ஒரு வீடியோ ப்ரூஃப் தான் கிடச்சிது. அதுவுமே இந்த வீடியோவில் அட்டாச் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajalakshmi Institute of Technology அப்படின்றது வந்து ஒரு பெரிய காலேஜ், ஒரு ஃபேமஸான காலேஜ், நிறைய பேருக்கு தெரிஞ்ச college. It's an engineering college. இந்த காலேஜில் வந்து பெரும்பாலும் இந்த நியூஸ் ஏன் வெளியே வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பவர்ஃபுல்லான கையோட ஒரு காலேஜாக வந்து இது பேசப்படுது. அங்கே கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் அங்கே இருக்க ஒரு சீனியர் பொண்ணுக்கு நடந்த விஷயம் தான் இது. இதை நான் பேசலாம் அப்படின்னு நான் சொல்லும் போது நிறைய பேர் என்னை பேச வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, நீ பேசுறதுனால அந்த பசங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துட போகுது அப்படின்ட்டு. பட் நான் இதை இப்போ பேசலை அப்படின்னா நாளைக்கு இன்னொரு அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணோ இல்லை நாளைக்கு இன்னொரு கொல்கட்டா டாக்டரோ வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை ஃபஸ்ட்டு நான் தெரியப்படுத்துகிறேன். அங்கே இருக்க ஒரு பொண்ணு நைட்டு மிட் நைட் டைமில் வந்து பாத்ரூமில், நைட்டில் பாத்ரூமில் குளிச்சுட்டு இருந்திருக்கா. அந்த பொண்ணு இருக்க ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து I mean college hostel back சைட்லேருந்து, girls hostel பேக் சைட்லேருந்து யாரோ ரெண்டு பேர் எகிரி குதிச்சு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து தான் இந்த வீடியோ எடுத்ததாகும். இவங்க ரெண்டு பேருமே அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ டீச்சரோ கிடையாது, இவங்க ரெண்டு பேருமே வெளியாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பார்த்த அந்த மாணவி உடனே அங்கே இருக்க வார்டன் இல்லை செக்யூரிட்டி இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கா. ஸோ இந்த இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமும் ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்காத காரணத்தினால அந்த மாணவிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ்க்கும் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. போலீஸும் வந்து ராஜலட்சுமிக்கு வந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பெருசாக்காம போலீஸையும் பேசி அமுக்கியிருக்காங்க. இதை பற்றி யாராச்சும் வெளில பேசுனீங்க அப்படின்னா உங்க இன்டர்னல்ஸையும் டிசிலையும் கை வச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறப்போ அந்த ரெண்டு பேர் என்ன ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்லாம் உள்ளே இருக்கப்பவே அவன் வந்து கீழே எகிரி குதிச்சு கீழே இருக்கான். கீழே வந்து அந்த வீடியோ பார்த்து தகாத முறையில் நடந்திருக்கான். அது வந்து இருட்டில் வந்து அவன் லைட் அடித்து தகாத முறையில் நடந்திருக்கான். அதை தேர்ட் ஃப்ளோரில் இருக்க இன்னொரு மாணவி வீடியோ எடுத்திருக்கா. அந்த வீடியோவை நீங்கள் இப்போ சைடில் டிஸ்பிளேல பார்த்துட்ருப்பீங்க. ஆக்சுவலி இவ என்ன பண்ணுறான் அப்படின்றது வந்து நான் இதை டீட்டெயில்டாக ஏன் சொல்ல விரும்பல அப்படின்னா, நிறைய குழந்தைகளும் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த வீடியோவை பார்த்து இவன் தகாத முறையில் வந்து நடந்திருந்திருக்கான். ஸோ இந்த வீடியோ காட்சி தான் ஒரே ப்ரூஃபாக இருந்திருக்கு. இதை வெளில பேசுனீங்க அப்படின்னா அவங்க இன்டர்நெட்டில் கை வச்சிருவேன் அப்படின்றது தான் காலேஜ் மேனேஜ்மெண்ட் அங்கே இருக்கவங்கள மிரட்டுற ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. இந்த விஷயம் இதுக்கு மேலேயும் பேசப்படலை அப்படின்னா, இது இந்த முன்னாடி பண்ணும் போது இதை பேசப்படலையே, நம்ம வந்து இன்னும் 10 பேர் உள்ளே போகலாம், இன்னும் 2 பேர் உள்ளே போகலாம் அப்படின்றதுனால கேர்ள்ஸ்க்கு சேஃப்டிக்கு அங்கே என்ன ஒரு என்ஷூர் இருக்குது அப்படின்றதான் ஒரு பெரிய கொஷின் மார்க்காக வருது. So Rajalakshmi Institute of Technology இதை வந்து மூடி தான் மறைச்சிருக்காங்களே தவிர அந்த ரெண்டு பொண்ணுக்கு என்ன ஆச்சு, அந்த வீடியோ என்ன ஆச்சு, அந்த ரெண்டு பசங்க யார், எப்படி உள்ளே வந்தாங்க, ஒரு காலேஜ் அப்படின்னும் போது இவ்வளோ பெரிய காலேஜ்னு அப்படின்னும் போது ஐடி கார்டுக்கே அவ்வளோ பேசுகிறவங்க எப்படி ஒரு 2 பேர் ஹாஸ்டலுக்குள்ளே வர அளவுக்கு இவங்க இருந்திருக்காங்க, அதுவும் கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் ஆண்கள் அப்படின்னும் போது இது வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயம். பட் இதை யாரும் பேசலை, எந்த செய்தி நிறுவனமும் பகிரலை. இதை பற்றி நிறைய பேர் போய் அந்த காலேஜ் பசங்களை ரீச் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க.
அப்படி ஒரு சோர்ஸ் மூலயமா எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இந்த விஷயத்த போராட்டம் பண்ணதா சொல்லியிருக்காங்க. பட் அவங்களால போராட்டம் பண்ண முடியல. பட் rit.2_.chennai அப்படின்ற ஒரு மீம் சேனல் ஆர்ஐடிக்கு இருக்குது. இந்த சேனல் வந்து அங்கே இருக்க சீனியர் மெம்பர்ஸ்னால, அதாவது பாஸ் அவுட் ஆன மெம்பர்ஸால் நடத்தப்படுது. ஸோ இவங்ககிட்ட உதவி கேட்டிருக்காங்க. இவங்ககிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லி பேசி போராட்டம் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. மறுநாள், அதாவது 23 நடந்திருக்கு, 24 இந்த போராட்டம் பண்ணலான்னு பிளான் பண்ணும்போது 3 மணிக்கு முடியிற காலேஜை 2:45க்கே முடிச்சு வேனெல்லாம் அவ்வளோ வேகமாக கிளம்பி உங்களால் போராட்டமே பண்ண முடியல. அண்ட் இந்த விஷயம் வந்து உடனே காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு அந்த ஒரு மீம் சேனலையே வந்து பேன் பண்ணிவிட்டு டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவும் டெலீட் பண்ண வச்சுருக்காங்க. இதுதான் ஆர்ஐடி சைட்லேருந்து செஞ்ச ஒரே விஷயம். ஸோ இந்த விஷயம் ஏன் யாருமே பேசலை, இந்த விஷயம் ஏன் வெளியவே போகல, அந்த மாணவிகள் அவங்களோட பெற்றோருக்கு இது தெரிஞ்சதுனாலே தெரியல. பட் I hope இந்த விஷயம் நான் பேசுகிறது மூலியமாக அங்கே இருக்க பசங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதுன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த விஷயத்த ப்ரூஃபோட ஒரு வீடியோ ப்ரூஃபோட நான் வந்து காட்டியிருக்கேன். பட் இது வந்து பேசவே படலை எந்த ஒரு சேனல்லையுமே. ஸோ இதை நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை. இன்னைக்கு 2 பேர் போனவன் நாளைக்கு 10 பேர் உள்ளே போகக்கூடாது. ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணுக்கு நடந்ததும், கொல்கட்டாவில் இன்னொரு பொண்ணுக்கு நடந்ததும், நாளைக்கு இன்னொரு பொண்ணுக்கு நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இன்னைக்கு நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். I hope இது இனிமேல் நடக்காமல் இருக்க அந்த காலேஜ் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். எடுப்பாங்க அப்படின்றதும் என் சைடில் வைக்கிற ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்த கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக இது எல்லாருமே பேசணும் அப்படின்றதுக்காக பகிரப்பட்ட ஒரு விஷயம். அண்ட் இதோட நான் இங்கே கிளம்பிய நேரமும் வந்தாச்சு. அன்டில் then உங்கள் Kanmani signing off. Bye.